ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த கிரக பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்னாம் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி மே மாசம் பத்தொன்பதாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க, திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்முடைய சேனல் ஒரு லட்சம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கிரன் டிவியில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. தனுசு ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசி மட்டும் நிறைய பேர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். இதுலயுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி தாங்க இந்த தனுசு ராசி. அது மட்டும் இல்லாம இதுலயுமே பாருங்க, பொறுமையான குணம் இருக்கும் தனுசு ராசி என்பவர்கள்ட்ட. அதாவது பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள்.
ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அல்லது பின் வாங்க மாட்டாங்க. அதான் தனுசு. குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பொறுப்பை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி தனுசு ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பவர்கள் தான். அறிவு சிந்தனை பயங்கரமா இருக்கும் தனுசு ராசியில பிறந்துட்டாவே. தனுசு ராசியில பிறந்தா நல்லா தன்மானம், குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் தனுசு ராசிட்ட கண்டிப்பா உண்டு. ஒரு காரியத்தை நினைச்சா கண்டிப்பா அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை தனுசு ராசிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தையும் நிறைய பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள். நாலு பேர் மதிக்கிறாப்ப அந்தஸ்து கௌரவமா இருக்கக்கூடிய நபர்களுமே இந்த தனுசு ராசி என்பர்கள் தான். அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? இந்த சுக்கிரனுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை தரப்போறா? இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான பலன் தான் பாக்குறோம். இந்த ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா? சுக்கிர பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனா வீட்டு அதிபதி? உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா யோகமா அவயோகமான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் மாதிரி எந்த கிரகம் கொடுக்க முடியாது. பெருங்குண்ட பணத்துக்கும் உங்க அதிபதி குரு. தற்போதைய சுக வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிரன் தான். ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. நிறைய மனசுல ஆசையை கோட்டை கட்டி வாழக்கூடிய நபர்லாம் யாருங்க? உங்க ஜாதகத்துல பாருங்க, சுக்கிர பகவான் பலமா இருப்பாரு. ஆசையை காட்டக்கூடிய கிரகம், நல்ல ஒரு இசை கலையை விரும்பக்கூடிய கிரகம், இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்ல ஒரு பொசிஷன்ல கண்டிப்பா இருக்கணும். இருந்தாதான் இங்க நல்ல ஒரு யோகமே பார்க்க முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனா பாருங்க. ஃபுல்லா இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எடுத்து பாத்துங்க. உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிர பகவான் நல்ல வரா கெட்ட வரான்னு பாத்துங்க. இப்ப சுக்கிர புத்தி வருதா, சுக்கிரன் எந்த ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பாத்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா சுக்கிர பகவான் மாதிரி எந்த கிரகமும் கொடுக்க முடியாது. டக்குன்னு ஒரு யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. சில பேர் பாருங்க, சுக்கிர தசையை சுக்கிர புத்தி வந்துட்டா ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. இது யோகம் இருக்குமா, எதுவும் திடீர் யோகம் இருக்குமா? ஏன்னா திடீர் யோகம் சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். சொகுசுக்காரு, சொகுசு பங்களா எல்லாமே அதிபதி சுக்கிர பகவான் தாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா தனுசு ராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்ததும் தனுசு ராசி என்பவர்கள் தான். எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் தனுசு ராசி என்பவர்கள் தான். அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது இந்த கலியுகத்துல.
ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பார். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்ம வினை இறைவன் கண்டிப்பா கொடுத்தாரு. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? அவங்களுடைய பிறப்பு ஜாதகம் வரும்போது திசாபுத்தி ஒரு சில பேருக்கு சரியில்லைன்னா இந்த கர்ம வினை அங்க வேலை செய்யும். அதனாலதான் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, இதை ஒரு பொது பலனா கொண்டு போக சொல்லி எல்லா வீடியோலும் நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி எடுத்தா இது பலன் உங்களுக்கு துல்லியமான ஒரு பலனை பார்க்கறான். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் தனுசு ராசிக்கு, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கிரகங்கள் எங்க எங்க சங்க சஞ்சாரம் செய்யறாங்க இந்த சுக்கிர பெயர்ச்சி பார்ப்போம். உங்க ராசில இருந்து மூன்றாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்ப ராசியில. நாலாம் பாவத்துல செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் கேந்திரத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்து பலமா இருக்கு. திரிகோணஸ்தானத்துல உங்களுக்கு சூரிய சுக்கிர பகவான் பலமான இடத்துல உட்காந்துருக்காங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஆறாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது ரிஷப ராசியில உங்களுக்கு பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆவார். கரெக்டா ஐந்தாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆவார். அதாவது மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கும். உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு கடன், பகை, எதிரி இதெல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. வேலை உத்தியோகம் எல்லாம் காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அடுத்து லாபத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அந்த கிரகம் பாருங்க நல்ல இடத்துல போய் அஞ்சாம் இடத்துல திரிகோண ஸ்தலத்தை போய் ஏறிக்கிச்சு. ஐந்தாம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை விஷயத்தை பண்ணவே பண்ணாது. அப்ப சுக்கிர பகவான் உங்களுக்கு யோகத்தை காட்டக்கூடிய கிரகமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி சூப்பரா இருக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு. தனுசுக்கு எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்னு ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு நிறைய பேருக்கு வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஐந்தாம் பாவத்துல குரு இருந்தாரு, குரு சூரியனுடைய கால்கள் இருந்தாரு, அந்த சூரியன் நாலாம் இடத்துல இருந்தாரு. ஒரு நிறைய பேருக்கு ஒரு இடத்த இட இடத்த மாத்த வச்சாரு, ஒரு இடத்த மாத்த வச்சாரு. இடம் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணிருப்பீங்க, குடும்பத்துல ஒரு விரைய செலவை பார்த்திருப்பீங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரெஷரை பார்த்திருப்பீங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா வேலை உத்தியோகத்தை மாறாப்புல வந்திருக்கும். நிரந்தரமான ஒரு தொழில அனுகூலம் இருந்திருக்காரு, கொஞ்சம் கடன் பிரச்சனை குடும்பத்துல கொண்டாந்து வச்சிருப்பாரு. இடம் வாங்குறவங்க வந்திருக்கும், பூமி வாங்குற வாங்க வந்த வந்திருக்கும். ஒரு பூர்வீக சொத்து பூர்வீகத்துல ஒரு கலகத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு சில பேரு வருமான இன்கம்ல ஒரு தடையை கொடுத்திருப்பாரு, டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை கொடுத்திருப்பாரு. இது எல்லாமே ஒரு சிலருக்கு ஒரு பலவீனத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்திருப்பாரு. நல்லா பாருங்க, தாய் மாமா உறவுல ஒரு விரிசல், பூர்வீக சொத்துல ஒரு கலகம், இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, சகோதர சகோதரிகளோட ஒரு மன வருத்தங்கள், டாக்குமெண்ட்ல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, இதே மாதிரி நிறைய விஷயத்துல ஒரு தடைகளை கண்டிப்பா பார்த்தவங்க யாருன்னா அந்த தனுசு ராசிக்காரங்க தான். இனிமே வரக்கூடிய காலகட்டம் பாருங்க, உங்களுக்கு எந்த ஒரு தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது பாத்துங்க. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றியான பாதை நோக்கி நீங்க செல்ல போறீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, எந்த காரியம் எடுத்தாலும் அதாவது தனுசு ராசி என்பவர்களுக்கு எல்லாமே வெற்றியா மாறுது. அஞ்சாம் பாவத்துல பலமான கிரகம் ஒன்பதாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து சுக்கிரன் உச்சத்துல உட்கார்ந்திருக்காரு. உச்சமான சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப பயங்கரமான யோகம் இருக்குது. எது வந்தாலும் சரி நல்ல ஒரு டைம் அழகா சூப்பரான ஒரு டைம் அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு பாதையில உட்காந்துருக்கீங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி பயங்கரமான வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த சுக்கிர பகவான் அள்ளி யோகத்தை கொடுக்குறாரு, பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. எது வந்தாலும் நல்ல ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது பாருங்க இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. ஆறாம் பாவத்துல குரு போனாலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகமா கொடுக்குறாரு சுக்கிர பகவானே. ஏன்னா சுக்கிர வீட்டுலதான் குரு இருக்காரு. சுக்கிர பகவான் ஐந்தாம் பாவத்துல ஒன்பதாம் வீட்டுல சேர்ந்து அவர் எங்கே பாக்குறாரு? பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பாக்குறாரு. ஏதோ ஒரு லாபம் உங்களுக்கு வரப்போகுது. என்னை பொறுத்தவரையும் ஒரு லாபங்கள் கண்டிப்பா வரப்போகுது. நிரந்தரமாக மே மாசத்துக்கு அப்புறம் வேலை நிரந்தரமா வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரே இடத்துல வேலை பார்க்க போறீங்க. என்ன காட்டுது? ஒரே நேரத்துல வேலை உத்தியோகத்தை பார்க்க போறீங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகம் தடை இல்லை, தாமதம் இல்லை, நல்ல ஒரு உயர்ந்த வேலைக்கு நீங்க போக போறீங்க. நல்ல ப்ரொமோஷனான ப்ரொமோஷமான ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வேலைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்களா, இல்ல வேற கம்பெனிக்கு நான் ஷிஃப்ட் ஆகணும் அப்படிங்கிற மைண்ட் செட் தானே இதுக்கு முன்னாடி வந்திருக்கும். இப்ப முயற்சி பண்ணி பாருங்க, அந்த வேலை கண்டிப்பா மே மாசத்துக்கு அப்புறம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா கிடைச்சிரும். நிரந்தரமான வேலை உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டுல பார்த்தாலும் சரி, வெளியூர்ல பார்த்தாலும் ரெண்டு இடத்துல எந்த இடத்துல இருந்தாலும் வேலை உத்தியோகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரான ஒரு டைம் பாத்துக்குங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நிறைய வெற்றியை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவார். எந்த காரியம் எடுத்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே அனுகூலமா அமையும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. ஒரு பொறுப்பு உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. தலைமை பொறுப்பு உங்க பக்கம் ஒரு ப்ரமோஷன், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட உதவிகள், அரசாங்க வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன், இது எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்திலையும் தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கும் ப்ரமோஷன் வரும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சொந்தமா தொழில் பண்ணா கண்டிப்பா தைரியமா பண்ணுங்க, நல்ல லாபங்கள் இனிமே இருக்கும். புதன் உங்களுக்கு சூப்பரா இருக்கார். தொழில்ஸ்தான அதிபதி யாரோட சேர்ந்திருக்காரு? செவ்வாய் பகவானோட சேர்ந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து உட்காந்துருக்காரு, பஞ்சமாதிபதியோட சேர்ந்து. அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணலாம். எங்க போய் நீங்க லோன் கடன் கட்டாலும் சரி லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் உடனே கிடைக்கக்கூடிய அனுகூலமும் கண்டிப்பா தனுசு ராசி என்பவர்களுக்கு வர்றதுக்கு அதிகமாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு பாருங்க. கடன் உதவி கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு, அழகா சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நிறைய பேர் பண்ணலாம். நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளியூர்ல போய் வேலை பார்க்கணும், கண்டிப்பா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஏதாச்சும் கடன் வாங்கியாச்சும் லோன் வாங்கியாச்சும் நம்ம வீடு கட்டணுங்கிற என் மைண்ட் செட்டு உங்களுக்கு வந்துடும் பாத்துக்கங்க.
கடன் வாங்கியாச்சும் நம்ம வீடோ இடமோ பூமியோ கட்டணுங்கிற யோகம் உங்க மனசுக்குள்ள ஓடிரும். அதுவும் உங்களுக்கு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது வா சார்ந்த விஷயம் நம்ம பண்ணிக்கலாம். மே மாசத்துக்கு அப்புறம் இந்த அனுகூலம் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த சிந்தனை வரும். ஜாதகத்தை பார்த்து தசாபதி கண்டிப்பா பண்ணிக்க நல்லா அனுகூலமா இருக்கும். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் தேவையான, பெருசா பாதிப்பை கொடுக்காது. இனிமேல் தடையில கொடுக்காது. திருமணம் சார்ந்த விஷயம் பேசுவாங்க. கரெக்டா மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் திருமணங்கள் நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலமா அமையறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பை கொடுத்துருவார். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். அஞ்சுல சுக்கிரன் அள்ளி கொடுப்பார் குழந்தைய, சூப்பர் குழந்தைய கொடுப்பார். அப்ப குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். பூர்வீக சொத்துல உள்ள கலகங்கள் விலகும். எப்படிப்பட்ட டாக்குமெண்ட்ல பிரச்சனை தான் அந்த கலகங்கள் சரியாகி நல்லா அனுகூலமா வர வாய்ப்பு இருக்கு. ஒரு இடம் கரையம் பண்ணுவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. இது எல்லாமே சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே வாங்குற யோகம் சூப்பரா இருக்கு பாருங்க. அதுவும் தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூப்பரான டைமிங். பெண்களுக்கு எல்லா வேலையும் உத்தியோகமும் சூப்பரா இருக்கும். மெயினா நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. மருத்துவ செலவுமே வராது. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பண்ணிக்கலாம். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுறது வாய்ப்பு இருக்கு. இதான் அந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுவார். மெயினா லாட்ரி யோகம், எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு வரப்போது பாத்துக்கோங்க. வெளிநாட்டுல வசிக்கிறவர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே யோகத்தை அழகா கொடுக்குறாரு. மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். அதனுடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். எதுலையுமே தனிமையை விரும்பக்கூடிய நட்சத்திரம். நான் தனி காட்டு ராஜா, என்னை விட்டுருங்க, நான் தனிமையான குணம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கு. மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு காரியத்துல இறங்கிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்கள் இந்த நட்சத்திரக்காரர் தான். ஒரு தனிமையை விரும்புவாங்க. எதுலையுமே ஒரு தனிமையாக விரும்பக்கூடிய குணமும் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி ஒரு காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். மருத்துவர், டெய்லர், வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், வண்டி, வாகனம், நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க. ஒரு கடினமையான உழைப்புனா கடுமையா பண்ணுவாங்க. ஒரு வேலையை பார்த்தவொன்னே செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இவங்ககிட்ட இருக்கும். எது இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்களுக்கு பாருங்க இந்த காலகட்டம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடமாற்றம் நிறைய பேருக்கு வருது. தொழில ஒரு இடமாற்றங்கள், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் அனுகூலமா போய்க்கலாம். தொழில் நல்ல ஒரு அனுகூலம் வரும். கணவன் மனைவிகள் ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டாரு. ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே அந்த குழப்பம் நீங்க நல்லா அனுகூலமா இருக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய அலைச்சல் நிறைய இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் நல்லா அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிடும். ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய காலம் தான் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை, சூப்பர் வாழ்க்கை. எல்லாமே விரைய செலவு, குடும்பத்துக்காக நிறைய செலவா வந்துச்சு அவங்களுக்கு, இனிமே வராது.
ஒரு நிம்மதியான ஒரு சுகமான வாழ்க்கை. மெயினா காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது எல்லாமே அனுகூலமா வரும். பெண்களால உங்களுக்கு யோகம் வரும், இடம் வரும், பூமி வரும், வண்டி வரும், வாகனம் வரும், சொகுசு கார் போங்கலாம். இது எல்லாமே மாத்துறது பண்றது எல்லாமே இந்த காலகட்டத்தை சுக்கிர பெயர்ச்சியா பண்ணிக்கோங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். நிறைய ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. தொழிலா லாபத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழிலை இடம் மாத்துறது, தொழிலை பண்றது எல்லாமே அனுகூலமா இருக்கும். வேலையை மாத்துறது, வேலையை இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கலாம். கலை சம்பந்தப்பட்ட வேலை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு. இந்த புராணத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு பொன்னான நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து உத்திராணத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். இவங்க தைரியத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கையா வாழக்கூடிய நபர்கள். உங்களுக்கு தைரிய தைரியத்துக்கு ஏற்ற அனுகூலம் உங்களை பக்கம் தேடி வருது. தன்மான ஒரு மதிப்பு மாதிரி அந்தஸ்து கௌரவம் உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு வெளியூர் பயணம் நிறைய பேர் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும் போது அரசாங்கம் மூலமா நிறைய அனுகூலம் கிடைக்கும். ஒரு மதிப்பு மாதிரி உங்க பக்கம் தேடி வருது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க. யாரும் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. வெளிப்பயணங்கள், வெளியூர், இடம் விட்டு இடம் போறது எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் நீங்க உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு நல்லா பக்கம் உங்க பக்கம் வெற்றியா வருது. குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி, கணவன் ஒற்றுமை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு அனுகூலம் வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.